ඔබතුමා කතා කරන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு
ඔබතුමා ගරු සභානායකතුමා.
මෙයා හැමදාම කතා කරනවා. ගරු කතානායකතුමනි, මෙතුමා හැමදාම කතා කරනවා.
மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்பட வேண்டும். பல இடங்களில் பல கொலைகள் அல்லது பல விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා. ගරු 92 දෙක ආයේ ඒත් ඒ කාරණා මොකද්ද කියන්න?
මයික් එක දෙන්න කලින් මට කරු සභානායකතුමා මම සිංහලෙන් කියන්න මේක.
දීලා තියෙන අනිත් එක.
මම විනාඩි 20 තප්පර 20ක් අහනකොට මාව එළියට දැම්මා. දැන් බලන්නකෝ කොච්චර වෙලා කියලා තියෙනවද කියලා.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් ගන්න.
එතකොට ඒක 76.
ගරු තුමාට පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෑ. එතුමා ඉඳ ගන්න ඕන. ඔබතුමා ඉඳ ගන්න. ඔබ ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு
ඔබතුමා ගරු සභානායකතුමා.
ගරු කතානායකතුමනි, ගරු කතානායකතුමනි, අපි ඉතා පැහැදිලිව ඔබතුමාට කිව්වා. අපි ඉතා පැහැදිලිව කිව්වා මේ මන්ත්‍රීවරයා හැමදාම ස්ථාවර නියෝග වංචා කරනවා. ස්ථාවර නියෝග වංචා. මෙතන ආපු ප්‍රශ්නේ තමයි කෞශල්‍ය ආරියරත්න මන්ත්‍රීතුමියට මෙතුමා අපහාස කළා. කෞශල්‍ය ආරත්න මන්ත්‍රීතුමියට අපහාස කරා. මෙයා හැමදාම කතා කරනවා. ගරු කතානායකතුමනි, මෙතුමා හැමදාම කතා කරනවා.
மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்பட வேண்டும். பல இடங்களில் பல கொலைகள் அல்லது பல விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා.
பிரதம அமைச்சரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கௌரவ கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை இன்றைய திகதி கேட்பதற்கு குறிப்பாக ஒரு மாவட்டத்தில் குறித்த ஓர் பாடத்திற்கு நிலவும் ஆசிரிய ஆளணி வெற்றிடம் மற்றும் தேவைப்பாடு என்பவற்றின் அடிப்படையிலேயே தேசிய கல்வியை
ගරු සභානායක ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරු ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ 27 දෙක නියෝගය 27 දෙක යටතේ ඔබගේ ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්න. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා 27 දෙතුමා
குறித்த உள்ளிட்ட எந்த விடயங்களும் கருத்தில் கொள்ளப்படாது நீண்ட தூர பிரதேசங்களுக்கு கட்டாயத்தின் அடிப்படையில் நியமனங்கள் வழங்கப்படுவது ஏற்புடையதா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா?
ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා.
குறித்த ஆசிரிய மாணவர்கள் சொந்த மாவட்டங்களில் பாரிய ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள போது அம்மாவட்டங்களுக்கான இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் உயர்கல்வி வாய்ப்பை பெற்ற இவர்கள் தொடர்பே இல்லாது தென்பகுதி பாடசாலைகளுக்கு நியமிப்பதால் இரு இடங்களுக்கும் அவர்களது மனப்பூர்வமான சேவையை வழங்க முடியாத நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து கல்வியற் கல்லூரிகள் ஊடான ஆசிரியர் நியமனங்களை அந்தந்த மாவட்டங்களிலே மேற்கொள்ள அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா?
සීතරන් මන්ත්‍රීතුමා. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා. ගරු සීතරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරුතුමා මේ සම්බන්ධයෙන් ගරු ආරක්ෂක අමාත්‍යතුමා දැන් පිළිතුරක් ලබා දුන්නා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த விடயம் தொடர்பில் உதாரணமாக இந்த நாட்டிலே பாதுகாப்பு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு தொடர்பிலும்
ගරු ඔබතුමා ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මොකද්ද?
92 2
ඒ 92 2 ආයේ ඒත් ඒ කාරණා මොකද්ද කියන්නේ?
මයික් එක දෙන්න කලින් මට කරු සභානායකතුමා මම සිංහලෙන් කියන්න මේක.
දීලා තියෙන අනිත් එක.
මම විනාඩි 20 තප්පර 20ක් අහනකොට මාව එළියට දැම්මා. දැන් බලන්නකෝ කොච්චර වෙලා කියලා තියෙනවද කියලා.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් ගන්න.
එතකොට ඒක 76.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே,
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
நான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தொடர்பில் குறிப்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்திருக்கிற அவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பிலே எங்களுடைய கருத்தையும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
குறிப்பாக நாட்டிலே இருக்கின்ற பல எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல்கள் உண்டு. இந்த நாட்டிலே பல இடங்களில் கொலைகள் சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இதற்காக நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன விடயங்களையும் நாங்கள் கருத்தில் எடுக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த விடயம் இன்னும் அதிகமாக கரிசனையில் கொள்ளப்பட வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் இன்று எனக்கு பிரதம அமைச்சர் கலாநிதி கருணி அமரசூரிய அவர்களிடம் என்னுடைய கேள்வி ஒன்று இருக்கிறது. அந்த கேள்வியை தானே நான் நினைக்கிறேன் எனக்கு சந்தர்ப்பம் இப்பொழுது அந்த கேள்வியை நான் கேட்கிறேன். பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கௌரவ கலாநிதி கருணி அமரசூரிய அவர்களை 2025-5 இன்று 20ஆம் தேதி கேட்பதற்கு, முதலாவது, ஒரு மாவட்டத்தில் குறித்த ஒரு பாடத்திற்கு நிலவும் ஆசிரிய ஆளணி வெற்றிடம் மற்றும் தேவைப்பாடு என்பவற்றின் அடிப்படையிலேயே தேசிய கல்வியியல் கல்லூரிகளுக்கான அனுமதிகள் வழங்கப்படுகின்றன என்பதையும், அதே அடிப்படையிலேயே கல்வியற் கல்லூரிகளுக்கு முகில்நிலை மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள் என்பதையும் அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? இரண்டாவது, அந்த வகையில் மாவட்டங்களின் ஆளணி தேவைப்பாட்டுக்கமைய சேர்த்துக் கொள்ளப்படும் மாணவர்கள் 2 வருட கற்கை நெறி, 1 வருட பயிற்சி காலம் என்பவற்றின் நிறைவில் எந்த நியாயப்பாடுகளும் அற்று இலங்கையின் தென்பகுதியில் உள்ள பாடசாலைகளுக்கு நியமனம் செய்யப்படுவது நியாயமானதா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மூன்றாவது, குறித்த நியமனங்களின் போது அந்த மாணவர்களின் குடும்ப நிலைமை, பொருளாதார நிலைமை, போக்குவரத்து, தங்குமிடம், தனிமனித பாதுகாப்பு உள்ளிட்ட எந்த விடயங்களும் கருத்தில் கொள்ளப்படாது நீண்ட தூர பிரதேசங்களுக்கு கட்டாயத்தின் அடிப்படையில் நியமனங்கள் வழங்கப்படுவது ஏற்புடையதா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? நான்காவது, குறித்த ஆசிரிய மாணவர்களது சொந்த மாவட்டங்களில் பாரிய ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளபோது அம்மாவட்டங்களுக்கான இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் உயர்கல்வி வாய்ப்பை பெற்ற இவர்களை தொடர்பே இல்லாது தென்பகுதி பாடசாலைகளுக்கு நியமிப்பதால் இரு இடங்களுக்கும் அவர்களது மனப்பூர்வமான சேவையை வழங்க முடியாத நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து கல்வியற் கல்லூரிகளின் ஊடான ஆசிரியர் நியமனங்களை அந்தந்த மாவட்டங்களிலே மேற்கொள்ள அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா?
மேற்படி கல்வி கலாசாலைகளிலிருந்து வெளியிடப்படும் வரும். இந்த பட்டதாரிகள் இறுதி ஆண்டு பரீட்சையில் சித்தி பெறும் விடயங்களுக்கு ஏற்ப இந்த ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படுகின்றன. இவர்கள் மாவட்ட மாகாண அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டாலும் இவர்களை இடங்களுக்கு அனுப்பும் போது அந்த மாகாணங்களில் வெற்றிடங்கள் இல்லாவிட்டால் வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பப்படுவார்கள். அதே போன்று நாடு பூராவும் அவர்கள் கடமையாற்றுவதற்கு இணங்குவதற்கான நிபந்தனை ஒன்றும் இந்த கல்வியற் கல்லூரிகளுக்கு சேர்த்து கொள்ளும் போது சுற்றறிக்கையின்படி வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட விடயங்களுக்கு ஏற்ப அவர்கள் இணங்கிக் கொள்கின்றார்கள். அதே போன்று மாகாண கல்வி உத்தியோகத்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வெற்றிடங்களுக்கு ஏற்ப மாகாண சபைகளில், மாகாண சபை பாடசாலைகளில், அதே போன்று தேசிய பாடசாலைகளில் அவர்களது விருப்பங்களுக்கு ஏற்ப வெற்றிடங்கள் நிலவும் ஏனைய மாகாணங்களுக்கு அனுப்பப்படுகின்றார்கள். சபாநாயகர் அவர்களே, இந்த வெற்றிடங்களை நிரப்பும் போது குறிப்பிட்ட உறுப்பினர் எழுப்பிய விடயங்களை நாங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அது பற்றி ஒரு அறிக்கை கிடைத்திருக்கின்றது. இந்த எழுந்துள்ள நிலவரங்களை பார்க்கும் போது நாங்கள் நடைமுறையில் உள்ள விடயங்களை கருத்தில் கொண்டுதான் இந்த வெற்றிடங்களை நாங்கள் நிரப்ப வேண்டும். தற்போதுள்ள முறைகள் தான் கையாளப்படுகின்றன. இந்த முறைகளில் இருக்கும் பிரச்சனைகளையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இந்த சேர்த்து கொள்ளும் ஆட்சேர்ப்பு செயல்படிமுறை, அதே போன்று ஏனைய செயல்படிமுறைகளில் இருக்கும் நிலவரங்களும் எமக்கு தெரியும். நாங்கள் இந்த ஆசிரியர்களை நியமிக்கும் விடயங்களின் போது அவற்றை மீளாய்வு செய்து அது பற்றி எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம்.
அமைச்சர் அவர்களே, நீங்கள் குறிப்பிடுவது போல ஒரு மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வேக்கண்ட் இந்த ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள பொழுதுதான் அந்த பற்றாக்குறைக்காக வெட்டுப்புள்ளியின் அடிப்படையில், சட்ஸ்கோரின் அடிப்படையில் தான் இந்த கல்வியியல் கல்லூரிக்கு மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். தங்களுடைய குடும்ப சுமைகளை கடந்து, நோய்வாய்ப்பட்டிருக்கிற தாய் தந்தையரை கடந்து அவர்கள் கல்வியியல் கல்லூரியில வந்து ஏதோ 3 ஆண்டுகள் கல்வியை முடிக்கிறார்கள். முடித்த பின்னர் அவர்களை யாழ்ப்பாணம் அல்லது கிளிநொச்சியிலேயோ வடக்கு கிழக்கில் இருக்கிறவர்களை களுத்துறைக்கோ தென்பகுதியில் இருக்கின்ற தூர இடங்களுக்கு நியமனம் செய்யப்படுகிற பொழுது அவர்கள் ஒரு 60,000 ரூபாய் சம்பளத்தோடு தங்களுக்கான இருப்பிடம், தங்களுக்கான போக்குவரத்து, அவர்களால் அதை சமாளிக்க கூட முடியாத அளவு நிலைமை இருக்கிறது. 8 ஆண்டுகள் அந்த இடத்தில் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாய நிபந்தனையும் உண்டு. ஒரு 2 ஆண்டுகள் வேலை செய்த பின்னர் அவருடைய சொந்த மாவட்டத்துக்கு போகலாம் என்ற ஒரு விதிமுறை இருந்தாலாவது பரவாயில்லை, அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு பிற்பாடு தங்களுடைய மாவட்டத்துக்கு போகலாம். ஆனால் எடுக்கிற பொழுது அவர்களை இவ்வாறு எடுத்துவிட்டு இப்பொழுது அவர்கள் பரீட்சையிலே பெற்ற புள்ளி என்று அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை மாற்றம் செய்ய, தயவு செய்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் பாருங்கள். எனக்கு நான் அறிய யாழ்ப்பாணத்தினுடைய தீவகத்தில் இருக்கிற நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிற ஒரு தாயினுடைய மகள் தன்னுடைய தாயையும் பார்க்க முடியாது, இந்த நியமனத்துக்கும் போக முடியாமல் இந்த நியமனத்தை ஏற்காமல் விட்டிருக்கிறார். இப்படி பல பேர் இந்த வேலையை ஏற்காமல் விட்டிருக்கிறார்கள். ஆனால் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களில் பல ஆசிரியர் வெற்றிடங்கள் உண்டு. இந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படாமல் பலர் இங்கால் அனுப்பப்படுகிறார்கள். தயவு செய்து இதை நீங்கள் ஒரு அதிகமான கரிசனையோடு நோக்க வேண்டும் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கின்றேன்.
ගරු කතානායකතුමා, අපේ
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதை நாங்கள் கவனத்தில் கொள்வோம். இதையும் நாங்கள் கூற வேண்டும். இந்த ஆட்சேர்ப்பானது 2020-22 ஆண்டுகளுக்கான ஆட்சேர்ப்பு தான் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போதைய இருந்த நிலைக்கும் இப்போதைய நிலைக்கும் அவர்களது வாழ்வாதார பிரச்சனைகள் மாறி இருக்கின்றன. அவர்கள் இணங்கி இருக்கலாம். தற்போது 5 வருடங்களுக்கு பின்னர் சிலர் திருமணமாகி இருக்கின்றார்கள், பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே ஆசிரியர்களது தேவைகளையும் அதே போன்று பாடசாலைகள் தேவைகளையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் முறையாக இந்த இரு பகுதியினரினதும் தேவைப்பாட்டினை கவனத்திற்கொண்டு நாங்கள் இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். தற்பொழுது இந்த நியமனங்களை அவர்கள் ஏற்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்க வேண்டும். அதன் பின்னர் ஏதாவது ஒரு செயல்படிமுறையை கொண்டு வந்து அல்லது இடமாற்றம் செய்யக்கூடிய அவர்கள் விருப்பு தெற்கிலிருந்து வடக்குக்கு சென்றவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் இணக்கப்பாட்டு அடிப்படையில் இடமாற்றங்களை செய்து கொள்ளலாம். 8 வருடங்கள் ஒரே இடத்தில் சேவையாற்றுதல் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டுதான் அவற்றை மாற்றங்களை செய்வதில் நாங்கள் கவனம் செலுத்தி வருகின்றோம். 2020-22 ஆண்டு தொகுதியினர் தான் இப்பொழுது அவர்களுக்கு தான் நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தாமதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு நடவடிக்கை இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 2020-22 ஆண்டில் இருந்த நிலைமை அல்ல இப்பொழுது இருக்கின்றது. ஆகவே தற்போதைய நிலைமைகளின்படி முறைகளின்படிதான் இந்த நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகவே தயவு செய்து இந்த நியமனங்களை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம்.
මම මන්ත්‍රීතුමා.
2 ஆண்டுகள் அவர்கள் நீங்கள் வழங்கப்படுற பிரதேசத்தில் வேலை செய்த பிற்பாடு சொந்த மாவட்டங்களுக்கு செல்லலாம் என்ற விதிமுறையாவது உங்களால் உத்தியோகபூர்வமாக சொல்ல முடியுமா?
ඒක අපි සලකා
அதனை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்றோம். இருக்கின்ற நிலவரங்களின்படி ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய நிலைமைகள் வேறு. ஆகவே சில மேன்முறையீடுகளுக்கு நாங்கள் செவிமடுத்திருக்கின்றோம். சில மேன்முறையீடுகளை நாங்கள் கருத்தில் கொள்ள நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். ஆனால் எதை செய்வதற்கும் இவர்கள் முதலாவதாக இந்த நியமனங்களை ஏற்க வேண்டும். நியமனங்களை ஏற்காமல் எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது.